ஒரு அமைதியான கிராமத்தில் ஒரு ஏழ்மையான வேட்டைக்காரன் வாழ்ந்து வந்தான். விலங்குகளை வேட்டையாடிதான் தன் குடும்பத்தை நடத்தினான். ஏழ்மையானவன் என்றாலும் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தான். தினமும் காலையில் வில் மற்றும் அம்புகளை எடுத்துக்கொண்டு காட்டுக்குள் சென்று தேவைக்கு மட்டுமே வேட்டையாடுவான்.
ஒரு நாள் காட்டிற்குள் சென்றபோது ஒரு மானை துரத்தி சென்றான். ஆனால் அது காட்டிற்குள் ஓடி மறைந்துவிட்டது. பசியும் சோர்வும் அதிகரித்ததால் காட்டிற்குள் உணவு தேடி அலைந்தான். எந்த விலங்கும் கிடைக்கவில்லை. மாலை நேரத்தில் பாதுகாப்புக்காக ஒரு வில்வ மரத்தின் மீது ஏறினான். அந்த மரத்தின் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது. ஆனால் வேடன் அதை கவனிக்கவில்லை.
மரக்கிளையில் சிக்கியிருந்த வில்லைக் கழற்றும்போது சில வில்வ இலைகள் கீழே விழுந்து சிவலிங்கத்தின் மீது பட்டன. அவனுக்குத் தெரியாமலே ஒரு புனித பூஜை தொடங்கியது. சிறிது நேரத்தில் ஒரு கர்ப்பிணி முயல் வந்தது. வேடன் முயலை குறிவைத்தான். முயல், என்னைக் கொன்றால் என் வயிற்றிலுள்ள குட்டியும் இறந்துவிடும் என்றது கெஞ்சியது. வேட்டைக்காரன் மனம் முருகி அதை விட்டான். அவன் அசைந்தபோது மீண்டும் வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மீது விழுந்தன. இது இரண்டாம் கட்ட பூஜை போல இருந்தது.
பின்னர் ஒரு காட்டு ஆடு வந்தது. சரி, இந்த ஆடையாவது குறிவைக்கலாம் என்று குறிவைத்தான். ஆடு, ஐயா, என்னை நம்பியே என் குடும்பம் இருக்கிறது என்றது. வேடன் மனமிரங்கி அதையும் விட்டுவிட்டான். மீண்டும் அவன் கைப்பட்டு இலைகள் சிவலிங்கம் மீது விழுந்து அடுத்த கட்ட பூஜை செய்து முடித்தது போல் இருந்தது. பிறகு ஒரு தாய் மானும் அதன் குட்டிகளும் வந்தன. இந்த மானையாவது கொல்லலாம் என்று குறிவைக்க தாய்மான் தன் பிள்ளைகளுக்காக கெஞ்சியது. வேடனின் மனம் கரைந்து அவற்றையும் விடுவித்தான். மீண்டும் வில்வ இலைகள் சிவலிங்கத்தை தொட்டன.
இறுதியாக ஒரு ஆண் முயல் வந்தது. அது தன் குடும்பத்தைப் பற்றி சொல்லி கண்ணீர் விட்டது. வேட்டைக்காரன் அதைவையும் கொல்லாமல் விட்டான். அந்த இரவு முழுவதும் அவன் அந்த இரவு எந்த விலங்கையும் வேட்டையாடவில்லை. தன்னை அறியாமலே விரதமும் பூஜையும் நிறைவேறின. காலை விடிந்தது. வேட்டைக்காரன் தன் பிள்ளைகள் பசியோடு இருப்பார்கள் என்று கவலைப்பட்டான். அப்போது அவன் விட்டுவிட்ட அனைத்து விலங்குகளும் வந்து நன்றி தெரிவித்தன. அதை பார்த்த வேடன் இனிமேல் விலங்குகளைக் கொல்லாமல் வாழ முடிவு செய்தான்.
அந்த நேரத்தில் ஒரு மூட்டை வியாபாரி தனது மூட்டையை சுமக்க முடியாமல் தவித்தார். வேடன் உதவினான். நன்றிக்காக வியாபாரி அவனுக்கு ஒரு உணவு மூட்டையை அளித்தார். வீட்டிற்கு திரும்பிய வேடன் காட்டில் நடந்ததை மனைவியிடம் கூறினான். அந்த நாள் முதல் அவன் சிவபக்தனாக, கருணையும் அன்பும் கொண்ட மனிதனாக வாழத் தொடங்கினான். அவன் வாழ்க்கை முழுவதும் ஒரு உண்மை புரிந்தது: கருணைதான் உயர்ந்த வழிபாகை என்று. என்ன நண்பர்களே, எந்த விலங்கையும் துன்புறுத்தாமலும் இறைவனை மனதார நேசித்தால் துன்பம் நம்மை விட்டு ஓடும்.
Thanks for watching Bubbly Baby Story. If you enjoyed it, please like this video and subscribe for more fun stories.